தானங்கள் எத்தனை வகை? தானம் செய்ய முடியாதவர்கள் என்ன செய்தால் புண்ணியம் கிடைக்கும்?
தானம் செய்வது பாவங்களை போக்கி புண்ணியங்களை தரக்கூடியதாகும். தானங்கள் எத்தனை வகை என சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் பற்றியும், மகத்தான தானங்களின் சிறப்புகளைப் பற்றியும், தானம் செய்ய வசதியற்றவர்கள் பணமின்றி புண்ணியம் பெறும் மாற்று வழிகள் பற்றியும் இங்கு தெரிந்து கொள்ளலாம்.
தான தர்மம் செய்வதால் புண்ணியம் கிடைக்கும் என நம் முன்னோர்கள் சொல்லுவதால் தானம் செய்வது என்பது வழிபாட்டில் மிக முக்கியமானதாகவும் முதன்மையான பரிகாரமாகவும் பார்க்கப்படுகிறது. பொதுவாக அன்னதானம், ஆடை தானம், கோ தானம், தண்ணீர் தானம், விளக்கு தானம் உள்ளிட்ட சில தானங்கள்தான் நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் தானங்களில் பல வகைகள் உண்டு என நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அவற்றில் முதன்மையான தானங்களாக மொத்தம் 32 வகையான தானங்கள் செய்ய வேண்டும் என்று வேதங்களும் சைவ சித்தாந்தங்களும் தெரிவிக்கின்றன. இதில் அன்னதானம், ஆடை தானம், சாதுக்களுக்கு காவி வேட்டியும் துண்டும், ஏழைகளுக்கு வேட்டி, சேலை, துண்டு, விரிப்பு, பழதானம், ருத்ராட்ச தானம், பூதானம், கோவில் பூஜைகள் விழாக்களுக்கு தேவையான பூக்களை தானம் செய்தல், கோதானம், ஒருபோதும் ஜெர்சி பசுவை தானம் செய்யக்கூடாது, கன்னிகா தானம், நம் மகளுக்கு நமது செலவில் திருமணம் செய்து வைப்பது அல்லது மகளில்லாதவர்கள் உறவினரின் மகளுடைய திருமண முயற்சிக்கு நேரடியாக உதவுவது, எண்ணெய் தானம், ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான எண்ணெய்கள் அபிஷேகம் செய்ய தேவைப்படுகின்றன.
விருட்ச தானம், கோவிலுக்குள் அல்லது கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் வில்வமரம், மாமரம், வன்னிமரம், வேப்பமரம் போன்றவைகளை நட்டு 3 ஆண்டுகள் வரை பராமரிப்பது. விஷய தானம், ஆன்மீக கருத்துக்களை பரப்புவது. சொன்ன தானம், ஏழை பெண்ணின் திருமணத்திற்கு தாலி செய்து கொடுப்பது அல்லது தெரிந்த கோவிலில் ஐம்பொன் சிலை அல்லது தங்கத்தால் சிலை செய்யும் போது தங்கப்பாளம் தானம் செய்வது, தங்க ரதம் செய்ய தங்கப்பாளம் தருவது, புண்ணியத்தை தானமாக பெறுவது. வில்லங்கமில்லாத உறவினர்களை காசி, கயா, கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற ஆலயங்களுக்கு நமது சொந்த செலவில் அழைத்து செல்வது. இது தவிர தண்ணீர் தானம், குடை தானம், காலணிகள் தானம், வெந்நீர் தானம், பூமி தானம், விவசாயத்திற்கு இலவசமாக இடம் தானம் செய்தல், ஏழைகளுக்கு இலவசமாக இடம் கொடுத்து அதில் அவர்கள் விரும்பும் விதமாக வீடு கட்டி தருதல், கல்வி தானம், படிக்கும் ஏழை மாணவ மாணவிகளுக்கு கட்டணம், கல்வி கருவிகள், சீருடை தயார் செய்து தருதல், ஊனமுற்றோர்களுக்கு வாகன தானம், கண் பார்வைக்குரிய கருவிகள் தானம். இந்த 19 தவிர இன்னும் 13 தானங்களும் உண்டு.
இவைகள் அனைத்தையும் செய்ய முடியாதவர்கள் அகத்திய மகரிஷி அருளிய 12 திருமுறைகளை ஓதி பாடல் பெற்ற ஸ்தலங்களில் குறைந்தது 3 ஆண்டுகள் மாதந்தோறும் அன்னதானம் செய்து வர வேண்டும். இப்படி செய்து வந்தால் 32 வகையான தானங்கள் செய்த புண்ணியம் மலையளவு திரண்டு வாழ்க்கையில் சகல சுகபோகங்களும் கிடைக்கும். அப்படி அனைத்து சுகபோகங்களும் கிடைத்த பிறகு மனம் உடல் சுகத்தை தேடி ஓடாமல் நின்றுவிடும்.
உள்நோக்கி செல்ல ஆரம்பித்துவிடும். அப்படி மனம் உள்நோக்கி செல்ல ஆரம்பித்தால் நமது மனம் நமது ஆத்மாவுடன் ஒன்றாக ஆரம்பிக்கும். நான் யார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்க ஆரம்பிக்கும். நாம் எங்கிருந்து வந்தோம் என்ற சூட்சுமம் புரிய ஆரம்பிக்கும். இதற்குத்தான் ஆத்ம விசாரம் என்று பெயர். இதன் அடுத்த நிலைகள் குரு மூலமாக உணர வேண்டியவை ஆகும். சீடன் தயாராகும்போது குரு தோன்றுவார்.
நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.